Ma, how do you feel? Srisailam
ஆமா, வார்த்தையே இல்லை. அது நேற்று ஸ்ரீசைலத்தை போய் பேர் வந்து என்ன Mallikarjuna தீர்த்தங்கள் 3 கோயிலேருந்து எடுத்துருந்த தீர்த்தத்தை போட்டு ஊற்றி குளிக்க பார்த்து கட்டி பிடிச்சு அவரை கொஞ்சி
Mallikarjun குளிக்க வாத்து. அம்மாவோட தமிழ் பாருங்க.
அது தனித்தனியாக விட்டாங்க. அது எப்படி என்று சொல்லவே தெரியல. இது எனக்கு அது ஒரு வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு அதிசயம் தான் சொல்லலாம். அது இந்த ஆகஸ்டில் வந்து இன்றைக்கு என்ன மாதம்,
இது வந்து ஜான்வரி மாசம், நாள் தெரியல, கிழமை தெரியல, தேதி தெரியல.
ஜனவரிக்குள்ள ஒன்றுமே தெரியல. எத்தனை ஜோதிலிங்கம் வாழ்க்கை நினைச்சே பார்க்க முடியல.
ஆமா
போன இடங்கள் திருப்பி 3ஆம் தரம் 4ஆம் தரம் கூட போயிருக்கிறேன்.
ஆமா. இன்கிரெடிபிள் இந்தியா.
இது எதுவுமே சொல்ல தெரியல.
இங்க பாருங்க, கிருஷ்ணா நதி. லாஸ்ட் டைம் வந்தப்ப தண்ணி பெருக்கெடுத்து ஓடிட்டு இருந்தது. இப்போ கம்மியாக தான் இருக்கு. பட் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த ஃபாகோட, வாவ். இதெல்லாம் வந்து நம்ம கண் கொண்டு பார்த்து அனுபவிக்கணும். வீடியோஸில் பார்க்குறத விட நேரில் எல்லாரும் வரணும். யார் யாரெல்லாம் இதுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனையும் நிறைவேறட்டும். ஹர் ஹர் மகாதேவ். மல்லிகார்ஜுன் தர்ஷன் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்ததுன்னா அந்த உணர்வுகளா வெளிப்படுத்துங்க.
ஆமாம், நான் எதிர்பார்க்கவே இல்லையே. மூலஸ்தானத்துள்ள போயிட்டு அங்கே சாமி தொட்டு பார்ப்பேன்னு அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலையே.
தெரியலையா உங்களுக்கு ஸ்பர்ஷ் தர்ஷன்?
அது நான் வெளியில் அப்படியே பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினச்சேன் நான்.
ஓகே. கிருஷ்ணா நதியில நின்றுட்டு இருக்கோம். Morning vibes. ஸ்ரீசைலத்துல மல்லிகார்ஜுனரை நேத்து கண் குளிர தரிசனம் பண்ணிட்டு இன்னைக்கு ஸ்ரீசைலத்துல இருந்து கிளம்ப போறோம். போற வழியில கிருஷ்ணா நதிய ரசிச்சிட்டு இருக்கோம். காலையில சூரிய பகவான் அப்படியே தன்னோட ஒளிர் கதிர்வீச்ச வீசிட்டு இருக்காரு. அப்படியே இந்த கிருஷ்ணா நதியை சுத்தி அந்த ஃபாக் அப்படியே நிக்குது. கண்ணுக்கு இனிமையான காட்சியா இருக்கு. இதெல்லாம் நீங்களும் நேர்ல வந்து அனுபவிக்கணும். நேத்து மல்லிகார்ஜுனரை ஸ்பர்ஷ் தர்ஷன் பண்ணதோடைய அந்த ஒரு வைப்ரேஷன் எல்லாம் வார்த்தைகளால சொல்ல முடியாது. நீங்களும் வந்து இதெல்லாம் அனுபவிக்கணும். சவுத் இந்தியாவா ஓரளவுக்கு ஸ்லைட்லி முடிஞ்ச அளவுக்கு அம்மா எங்கெங்கெல்லாம் பார்க்கணும்னு சவுத் இந்தியா ஸ்லைட்லி அம்மா வந்து எங்கெங்கெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு மெதுவா அப்படியே நார்த் சைடு மூவ் பண்ண போறோம். எங்க போறோம், அடுத்து என்ன தர்ஷன் பண்ண போறோம் அப்படின்னு தொடர்ந்து மா கங்கா டூரிசத்துல வரக்கூடிய வீடியோலாம் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி யாத்திரைகளுக்கெல்லாம் வந்த பலன் புண்ணியங்களை அடைங்க. ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். சூப்பரா இருக்கும். அவங்க சைடு சூரியன் வேற இருக்கிறதுனால.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கிருஷ்ணா நதியில இருக்கோம். ஆசை நிறைவேறிடுச்சா?
அம்மா, எவ்வளவு காலத்து ஆசை பரிசல், அதுவும் கிருஷ்ணா நதியில வந்து ஸ்ரீசைலத்துக்கு வந்து கிருஷ்ணாவோட சேர்ந்து நின்று
கிருஷ்ணாவோட, அதாவது குழந்தைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, குழந்தைங்க மாதிரி அம்மா வந்து இந்த பரிசல்ல போகணும் பரிசல்ல போகணும்னு என்கிட்ட வந்து யாத்திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, எனக்கு பரிசல்ல போகணும் பரிசல்ல போகணும்னு. இப்போ வந்து ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, இருந்தா கூட ரிஸ்க் எடுக்க நான் தயார் அப்படின்னு சொல்லி இங்க பாருங்க, பரிசல்ல கிருஷ்ணா நதியில அப்படியே போயிட்டு இருக்கோம். ஃப்ளைட்டு மிஸ் ஆனா அப்புறம் நீங்க தான்ப்பா. ஃப்ளைட்டு மிஸ் ஆனா எனக்கு தெரியாதுப்பா, திருப்பி பரிசல்லே ஊர் போய் சேர்ந்துருவோம், அவ்வளோதான். ஸோ விஸ்வநாதருக்கு இங்கேயும் தீர்த்தம் எடுக்க போறேன். போய் அவரை எல்லா தீர்த்தத்துலேயும் குளிக்க வச்சிருவோம், நனைய வச்சிருவோம் அவரை.